ரிஷப ராசியை பொறுத்தவரை இவ்வாரம் லக்கி குபேரனின் அருள் கொண்ட வாரமாக அமைந்திருக்கின்றது. இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக உங்களுக்கான ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கதிபதியான சுக்கிரன் மிக அற்புதமாக சனியோடு பார்வை பரிவர்த்தனை பெறுகின்றார். சனி ராசியை பார்க்கிறார், அது ரிஷப ராசி, உங்களுடைய ராசி. சுக்கிரனோ சனியோடைய வீட்டை பார்க்கிறார். ஒன்றாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் மிகவும் பலம் பெறுவதனால் இந்த வாரம் உங்களுக்கு குபேரனின் அருள் கொண்ட வாரமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிரனும் சனியும் பார்வை பரிவர்த்தனை பெறுவதும், நான்காம் இடத்தில் புதன் மிக அற்புதமாக அமர்ந்திருப்பதும், இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்து தன்னுடைய சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்வதனால் மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு இந்த வாரத்தில் அளப்பரியாத அளவில் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் மனதிலே தெளிவான சிந்தனைகள், தர்ம சிந்தனை, இறை அருள் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு உற்சாகமான வாரமாக அமைந்திருக்கின்றது. ஆரோக்கியம் மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் இவ்வார இறுதியிலே செப்டம்பர் பதிமூன்று ராசிக்கு ஆறுக்கு வருகிறார். எனவே செவ்வாயும் சனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதனால் பெரிய முதலீடுகள் செய்கின்ற போது கொஞ்சம் மனதிலே தயக்கங்கள் இருக்கும். அவை மட்டும் இந்த வாரத்தில் கொஞ்சம் பெரிய முதலீடு கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். சனி செவ்வாய் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வதனால். அதே சமயத்தில் ஆரோக்கியம், உடல்நல பாதிப்பில் எவையும் இல்லாமல் உற்சாகம், சுறுசுறுப்பு கொண்ட ஒரு இனிப்பான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது லாபஸ்தானத்தில் சனி வக்ரமாக இருக்கின்றார். செவ்வாயும் சனியும் ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்கின்றார்கள். அது யுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலை. பொதுவாக சனி செவ்வாய் இருவரும் சேர்க்கை பெற்றாலோ ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ அவர்கள் யுத்தம் செய்வார்கள். கிரக யுத்தம் என்கின்ற அமைப்பு. ஆகையால் தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது நிதானம் காட்டுங்கள். இவ்வாரத்தை பொறுத்தவரை செப்டம்பர் பதிமூன்று செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு செல்கின்றார். ஆகையால் எந்த ஒரு பெரிய முதல் செய்வதனால் ஒரு வாரம் தள்ளி போடுவது தவறல்ல. இது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வருமானம் சிறப்பாகவே இருக்கும். காரணம் சனி மற்றும் சுக்கிரன் பார்வை பரிவர்த்தனை இருப்பதால். வருமானம் என்பது வேறு, முதலீடுகள் என்பது வேறு. இவை இந்த வாரத்தில் தவிர்க்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கொள்ளலாம். இந்த அடுத்த பிறகு கொஞ்சம் நிதானம் காட்டுவது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்குவது இவ்வாரத்தை பொறுத்தவரை தவிர்ப்பதும் அடுத்த வாரம் இதைவிட சிறப்பாக ஆறுக்கு செவ்வாய் வருவதால் ஏற்படும். மற்றத்தில் தொழில் வியாபாரத்தில் வருமானம் மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகமாக இருக்கும், வீண் செலவுகள். ஆகையால் சிக்கன நடவடிக்கை எடுப்பது, திட்டமிட்டு செலவுகள் செய்வது நல்லது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாரம் உங்களுக்கு நான்காம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, புதன் ஆதித்ய யோகம் என்கின்ற யோகம் ஏற்படுவதனால் உயர் அதிகாரம் நட்புறவு நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் கும்பராசி. அவ்வீட்டை சூரியனும் புதனும் பார்க்கிறார்கள். பத்திலே ராகு குருவோடைய பார்வையும் பெறுகிறார். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏழாம் தேதி சந்திர கிரகணம்.
கிரகணம் முடிந்த பிறகு சிவாலயம் செல்வது நல்லது. கிரகணம் சந்திரன் இருக்கிறார், பத்தாம் இடத்தில் கிரகணம் இருக்கிற நிலை வந்தாலும் சந்திரன் பத்து பதினொன்று என்ற இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றுக்குரிய சந்திரன் சிறப்பாக பத்து பதினொன்று என்ற சஞ்சாரம் செய்வதும் இறுதியிலே உங்கள் ராசிக்கும் வருவதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் மிகவும் பலமாக உங்களுக்கு யோகத்தை செய்வார். கிரகண நாட்களை முடிந்த பிறகு தவறாமல் சிவாலயம் செல்லுங்கள். தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள் மொத்தத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரம் நட்புறவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்களிடம் எந்த விதத்திலும் பகமை இல்லை. புதிய முயற்சிகள், வேலை போன்றவற்றில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. வேலை வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயத்தில் கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மூன்றிலே இருப்பது யோகம். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது பலம். கலைத்துறைக்குரிய சுக்கிர பகவான் சிறப்பாக இருப்பதனால் கலைத்துறையில் வெற்றிகள் இருக்கின்றது. அரசியல் நிதானம் காட்ட வேண்டும். கிரகண மாதம் ஆகையால் அரசியலை பொறுத்தவரை பொறுமை காட்டுங்கள். மக்களிடம் பழகுகின்ற பொழுது கொஞ்சம் அமைதியும் நிதானமும் காட்டுவது நல்லது. விவசாயத்தை பொறுத்தவரை சாதகமான வாரம், விளைச்சலுக்கு நன்றாக இருக்கும். அரசாங்கத்தில் கடன் உதவி என்று போன்றவற்றில் உங்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கின்றது. மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை பத்தாம் இடத்துக்குரிய இடம் பலமாக இருப்பது சுக்கிரன் சனி பார்வை பதிவிருப்பதனால் யோகமான வாரம் இந்த வாரம் லக்கி குருவின் அருள் கொண்டதாக இருக்கிறது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் குருவால் பலம் பெறுகிறது. எனவே கணவன் மனைவி உறவிலே அன்பு, பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி இவற்றிலே உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளும் மட்டுமில்ல அவர்களுடைய ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இந்த வாரத்தில் எந்த விதமான சஞ்சலங்கள், மனக்கவலைகள் போன்றவை எவையும் இல்லை. காதல் உறவை பொறுத்தவரை சுக்கிரன் மூன்றிலே இருப்பதனால் காதலிலே உங்களுடைய அன்பை காட்டுவதும் அவர்களிடம் அன்பை எதிர்பார்ப்பது எதிர்பார்த்ததுவே அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரம், மகிழ்ச்சியை தரும். காதலை வெளிப்படுத்தலும் சாதகமாகவே இந்த வாரம் இருக்கின்ற சந்திரன் பலமாக இருப்பதனால். திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது முதல் முயற்சியில் திருமணம் மூலமாக பொறுத்தவரை வரன்களை தேடக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவும் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. குரு சொந்த நட்சத்திரம் இருப்பதனால் திருமண முயற்சியில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகம். ஆண் பெண் இருவருக்கும் மறுமணமும் அவ்வாறே இந்த வாரம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நல்ல வரன் அமையக்கூடிய வாரம் அமைந்திருக்கின்றது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை நீங்கள் அழைக்கலாம். இவ்வாறு திருமண முயற்சி இந்த வாரம் உங்களுக்கு சாதகம். குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை குரு சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு போன்றவற்றில் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான சந்தோஷத்தை தரக்கூடியதாக அமைந்திருப்பது, நலத்தை தரக்கூடியதாக இருப்பது மகிழ்ச்சியானது. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் ராகுவோடு சேர்க்கை பெறுவதும், கிரகணத்தில் இருப்பதும், அதன் பிறகு சனியோடு சேர்க்கை பெறுவதும், ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரியவர் சந்திர பகவான், முயற்சிக்குரியவர்.
ஆகையால் சந்திரன் அவ்வாறு சனி ராகுவோடு சேர்க்கை பெறுவதனால் சக்தி வழிபாடு செய்வது நல்லது. மேலும் சந்திரனுடைய சக்தி வழிபாடு, பராசக்தி வழிபாடு செய்வது, பார்வதி தேவிக்குரிய காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள். அவை செய்வதன் மூலம் பலம் பெறுவீர்கள், உங்களுடைய முயற்சியில வெற்றிகளையும் பெறுவீர்கள். ஐம் என்ற மந்திரத்தையும் நீங்கள் ஐம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிப்பது குறைந்தபட்சம் பனிரோ பனிரோரு முறை பதினோரு முறை கூட்டினால் இரண்டு வரா மாதிரி அவ்வாறு அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீர்கள். எந்த ஒரு புதிய முயற்சி இருக்கும் நிச்சயமாக சக்தியோடைய அருளினால் வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.